எனக்கு பிரியமான சத்தியவசன வாசகர்களே, நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சி கூடாக சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே நம்பிக்கையை குறித்து நாங்கள் தியானித்து வருகிறோம், தியானிக்க இருக்கிறோம். இன்றைய நாளில் எங்களுடைய தலைப்பு, கல்லறைக்கு பின்பும் எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. கல்லறையோடு எங்கள் நம்பிக்கை முடிந்து விடுவதில்லை. ஒரு முறை ஒரு ரெட்டை பிள்ளைகள் ஒரு தாயிட வயிற்றில் இருந்தாங்களாம். அந்த ரெண்டு ரெட்டை பிள்ளைகளும் ஒரு கற்பனை கதை பேசி கொண்டாங்களாம். ஒரு பிள்ளை சொல்லிச்சான் எங்களோட வாழ்க்கை முடிய போகுதுன்னு, இன்னொரு பிள்ளை சொல்லிச்சான் இல்லை இது எங்களோட ஆரம்பம்னு. ஒரு பிள்ளை நினச்சிச்சான் இது முடிவுன்னு, இன்னொரு பிள்ளை நினச்சா இது ஆரம்பம்னு. நாங்கள் சில நேரம் நினைப்போம் மரணம் வந்து எங்களோட வாழ்க்கைக்கு முடிவுன்னு. உண்மையில முடிவு இல்லை, ஆரம்பம். இந்த உலகத்தில் நாங்கள் 70, 80, 90, 100 வருஷம்தான் வாழ போகிறோம். அது ஒரு குறுகிய காலம். ஆனால் இந்த மரணத்தின் பின்பு ஒரு வாழ்க்கை உண்டு, அது சதாகாலமும். நாங்கள் ஒன்றில் நரகம்னு சொல்கிற ஒரு பயங்கரமான இடம், அது அக்கினி கடல்னு சொல்லுவாங்க. நாங்கள் செய்த பிழைகளெல்லாம் எங்களை வாட்டி வதைக்கிற ஒரு சித்திரவதை முகாம்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி உண்டு. மற்ற பக்கத்தில் ஆண்டவரோட பிரசன்னம் இருக்கிற சமாதானம், சந்தோஷம், உறவு முறைகள் நிறைந்த பரலோகம். இந்த ரெண்டில் ஒன்றை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டியவங்களாக இருக்கிறோம். அதை குறித்து பிறகு வர்றேன். அதுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவுடைய ஒரு சீஷனாகிய அல்லது அப்போஸ்தலனாகிய பேதுரு ஒரு கடிதம் ஒன்று எழுதுகிறார். யாருக்கு எழுதுகிறார்? பல தேசங்களில் உபத்திரவங்கள்னால துன்புறுத்தல்னால சிதறி போயிருக்கிற ஜனங்களுக்கு எழுதுகிறாரு. அவர் சொல்றாரு, பொந்தியு, கலாத்தியா, கப்பதோக்கியா, ஆசியா, பித்தினியா தேசங்களே சிதறி இருக்கிறவர்களில் பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் தெளிக்குதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது. இந்த இடத்துல மூணு பேரை பற்றி பார்க்குறானோ, யாரு? பிதா, இயேசு, பரிசுத்த ஆவியானவர். இந்த மூன்று பேரும் ஒரே கடவுள், மூன்று ஆட்கள். பிதா என்ன செய்கிறாரா? முன்னறிகிறாரா. ஆவியானவர் பரிசுத்தமாக்குறாரா. இயேசு கிறிஸ்து ரத்தமும் எங்களை சுத்திகரிக்குது. ஆண்டவர் எங்களை ஒரு குறிப்பு விசேஷ நோக்கத்துக்காக தெரிந்தெடுத்திருக்கிறார்னு சொல்லி நாங்கள் காண்றோம். அது மாத்திரம் இல்லை, எங்களுக்கு தெரிந்தெடுத்த ஆண்டவர் வந்து எங்களுக்கு ஒரு புது பிறப்பை கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவை எங்களோட உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாங்கள் புதிய பிறப்பு, நாங்கள் மறுபடியும் பிறக்கிறோம். இது வந்து செத்த பிறகு திரும்ப பூனையா நாயா பிறக்கிறது இல்லை. எங்களோட உள்ளத்தில் ஒரு மாற்றம், ஒரு மறுபிறப்பு அடையுது. இயேசு கிறிஸ்து எங்களோட உள்ளத்துக்குள்ளே வர்றார், எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது. அந்த நம்பிக்கையோட எங்களுக்கு ஆண்டவர் ஒரு விசேஷ ஒரு சுதந்திரத்தை கொடுக்கிறாராம், ஒரு இட்டர்னல் இன்ஹெரிட்டன்ஸ், நித்திய நம்பிக்கை. அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும், இந்த உலகத்தில் இருக்கிற சொத்துகள் எல்லாம் அழிஞ்சிரும், இருக்கிற காரியங்கள் வாடி போயிரும், பழுதடைஞ்சிரும், அழிஞ்சு போயிரும். ஆனால் அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்துக்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். எங்களோட வாழ்க்கையை புதுப்பிச்சார். மறுபிறப்பின் அனுபவத்தில் கொண்டு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். அந்த நம்பிக்கை வாடாது, அழிஞ்சு போயிடாது, மங்காது. இதில் சொல்லிக்கு கடைசி காலத்திலே வெளிப்பட்ட ஆயத்தமாப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் எங்களை காத்திருக்கிறார். எங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை பரலோகத்தில் வச்சிருக்கிறாரா. அந்த சுதந்திரம் அழியாதது, வாடாதது, மாசற்றது. நாங்கள் நம்பிக்கை அற்ற மக்கள் அல்ல, நம்பிக்கையின் மக்கள். ஏனென்றால் எங்களோட தேவன் நம்பிக்கையின் தேவன். இயேசு கிறிஸ்து எங்களோட உள்ளத்துக்குள்ளே இருக்கும் பொழுது எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார்னு யோவான் 1:12 சொல்லி இருக்குது. ஆகவே ஆண்டவர் எங்களோட உள்ளத்துக்குள்ளே வரும் பொழுது எங்களுக்கு நம்பிக்கை வருது, பாவங்கள் மன்னிக்கப்படுது, கடவுளோடு அப்பா புள்ள உறவு வருது. அது மாத்திரம் இல்ல, மரித்த பின்பும் எங்களுக்கு பரலோகம் இருக்குது. நாங்கள் பாவம் மன்னிக்கப்படாமல் செத்துட்டோன்னா சதாகாலமும் நரகம்னு ஒரு பொல்லாத இடம், அக்கினி நெருப்பு நிறைஞ்ச எங்களோட நினைவுகள் வாற்றுற இடம், அதுலேருந்து வெளியே வர முடியாது. நான் கேட்க வேண்டிய கேள்வி, எங்களோட நித்தியத்தை நாங்கள் பரலோகத்தில் கழிக்க போகிறோமா அல்லது நரகத்தில் கழிக்க போகிறோமா? இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களின் தெய்வம் அல்ல. எல்லா மனிதரையும் படைத்த, எல்லா மனிதரையும் நேசிக்கிற மதங்களுக்கு அப்பால் பட்ட ஒருவர். அவர் மதத்தை ஸ்தாபிக்கவே வரையில்லை, மனுஷரை மீட்க வந்தார். ஆகவே இயேசு கிறிஸ்துவை நாங்கள் எங்களோட பாவத்தை விட்டு மனம் திரும்பி உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது எங்களோட உள்ளத்துக்குள்ளே வந்து எங்களை புது பிறப்படைய செய்கிறார். எங்களோட வாழ்க்கை மாறுது, ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். பரலோகத்தில் எங்களுக்கு ஒரு பொக்கிஷம், ஒரு சுதந்திரம், அழியாத வாடாத யாருமே கொள்ளையிட முடியாத சுதந்திரம் எங்களுக்காக வைக்கப்பட்டிருக்குது. எங்களோட உள்ளத்தை திறந்து அவருக்கு கொடுத்த நான் உள்ளத்துக்குள்ளே வருவார். அவர் எங்களோட உள்ளத்துக்குள்ளே வரும் பொழுது எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. கிறிஸ்து எங்களுக்குள் இருப்பதே அந்த நம்பிக்கை. இந்த உலகத்தில் நம்பிக்கையே இல்லாத சூழ்நிலைகளில் நாங்கள் வாழ்ந்தாலும் எங்களுக்குள் இருக்கிற தேவன் நம்பிக்கையின் தேவனாயிருப்பதனாலே நாங்கள் நாளைய பொழுதை நம்பிக்கையோடே நாங்கள் முகம் கொடுக்கலாம். இந்த நம்பிக்கை கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமில்லை, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவை நோக்கி வந்து தங்களோட உள்ளத்தை திறந்து இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராம் ஆண்டவராம் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் கொடுக்கிற ஒவ்வொருத்தருக்கும் உரியது.
ஒரு முறை 19ஆம் நூற்றாண்டில் இலங்கையில் நடந்த உண்மையான ஒரு சம்பவம். ஒரு கோவிந்தசாமி என்ற ஒரு மனுஷன் 2 கொலைகள் செய்ததற்காக அவனுக்கு மரண தண்டனை விதித்திருந்தாங்க. அந்த நேரத்தில் அவன் சிறையில் இருக்கும் பொழுது சிறைக்கு போன சில ஊழியர்கள், கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறவர்கள், அவனுக்கு இயேசுட அன்பை பற்றி சொன்னாங்க. இயேசு அவனை நேசிக்கிறார்னு சொன்னாங்க. ஒரு வேதாகமத்தை பைபிளை கொடுத்தாங்க, சில புத்தகங்களை கொடுத்தாங்க. அவன் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு கைதி. அந்த ஊழியக்காரங்க அந்த இடத்துக்கு போகும்போதெல்லாம் இவன் பைபிளை வாசித்து ஒவ்வொரு கேள்வியாக கேட்பானா. இப்படியே இருக்கும் பொழுது கோவிந்தசாமியோட மனைவி போராடினாம எப்படியாவது கணவனை இந்த மரண தண்டனையிலேருந்து எப்படியாவது காப்பாற்றலாமான்னு ஒரு வழக்கறிஞரை சந்திக்கும் போது அவர் சொன்னார், ஒரே ஒரு வழிதான் இருக்குது, பொது மன்னிப்பு கேட்கிறது. அப்போ இவன் என்ன செய்தாவான், பொது மன்னிப்புக்காக விண்ணப்பம் பண்ணியிருந்தாவான். தனக்கு இருந்த சொத்துக்கள் எல்லாம், நகைகள், பிள்ளைகளோட கழுத்துல நகையெல்லாம் அடகு வச்சு வீட்டை விற்று எல்லாம் கொண்டு போய் வழக்கறிஞரை கொடுத்து எப்படியாவது இவனை காப்பாற்ற போனாராம். பொது மன்னிப்பு கொடுக்குற நாள் வந்தது. தீர்ப்பு சொல்கிறதுக்கு அவர் உட்கார்ந்துருக்கிறார். அந்த நேரத்தில் இந்த கோவிந்தசாமி வந்து சொன்னானா, நான் 2 கொலைகள் செய்தேன்னு சொல்லி நீங்கள் என்ன கைது செய்திருக்கிறீங்க, நான் உண்மையில செய்தது 5 கொலைகள். அந்த காலத்தில் மரண தண்டனை கைதிகளுக்கு ராத்திரியெல்லாம் தூக்கம் வராதான். ஏன்னா அவன் தூக்கில் போடும்போது நாக்கு இழுபடும், கழுத்து நெறிபடும், பயந்து பயந்து தூங்க முடியாமல் ராத்திரியெல்லாம் பயந்து கத்தி அழுவாங்களாம். ஆகவே சில நேரங்களில் அவங்களுக்கு தூக்கமாக்குறத கொடுத்து தூங்க வைப்பாங்களாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவ உள்ளத்தில் ஏற்றுக்கொண்ட இந்த கோவிந்தசாமி எந்த விதமான பயமும் இல்லாமல் நிம்மதியாக ஒவ்வொரு நாளும் தூங்கினானா. ஆனால் இந்த தீர்ப்பு வேளையில் அவன் சொன்னான், நான் 5 கொலைகள் செய்தேன், ஆனால் இயேசு என்னை மன்னிச்சிட்டார் தைரியமாக சொன்னான். ஆகவே அவனுக்கு மன்னிப்பு கொடுக்கறத அவங்க ரத்து செய்துட்டு அவனுக்கு மரண தண்டனை விதித்தாங்களாம். மனைவியும் பிள்ளைகளும் கோவிச்சாங்களாம், இவர் ஏன் உண்மையை சொன்னாருன்னு. அந்த நீதிபதி அவரை தனியாக தண்டை அறைக்கு கூப்பிட்டு சொன்னாரா, நான் ஒரு பௌத்தன், ஒவ்வொரு முறையும் கொலை குற்றவாளிகள் நான் கொலை செய்யலைன்னு குற்றத்தை மறுதளிப்பாங்க. நீ நான் குற்றம் செய்தேன், நீ செய்ய எங்களுக்கு தெரியாத குற்றத்தை நீ உண்மையாக ஒப்புக்கொண்டேன்னு அவர் ஆச்சரியப்பட்டாராம். அவனோட கடைசி ஆசை என்னன்னு கேட்கும்போது 3 ஆசைகள் சொன்னாராம். ஒன்று வந்து 15 நிமிஷம் நான் எல்லாரோடையும் பேசணும். அப்புறம் சொன்னால் அவர் கடிதத்தை கொடுக்கணும். அடுத்தது நான் ஜெபம் பண்ணிட்டு சாகணும். 15 நிமிஷம் கொடுத்தாங்களா. இயேசுட அன்பை குறித்து அங்கே இருந்த காவலர்கள் கைதிகளுக்கு பிரசங்கம் பண்ணினானா. அப்புறம் ஒரு கடிதத்தை கொடுத்தானா, ஜெபம் பண்ணிட்டு சந்தோஷமாக நம்பிக்கையோட தூக்கு மேடைக்கு போனானா. மரணம் முடிவல்ல, நான் என் ஆண்டவர் என்னை நேசிக்கிறேன் என்ற ஆண்டவர்கிட்ட போக போறேன்னு நம்பிக்கையோட சந்தோஷத்தோட எதிர்பார்ப்போட அந்த தூக்கு மேடையில் ஏறினானா. அவன் சிறையில் இருந்தபோது எழுதின பாடல் தான், இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், அவர் என்னையும் நேசிக்க யான் செய்தது என்னமா தவமோ, நீசனாம் என்னைதான் இயேசு நேசிக்கிறார். நான் இவ்வளோ மோசமான பாவியா இருந்த என்னை இயேசு நேசிக்கிறார்.
மரணத்தின் பின்பும் ஆண்டவர் எங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கிறார். நாங்கள் நம்பிக்கையற்றவர்களை போல சாக போகிறது இல்லை. மரணம் எங்களோட முடிவில்லை. நாங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க சாகும்போது நம்பிக்கை இல்லாதவங்களை போல நாங்கள் புலம்ப தேவையில்லை. எங்களுக்கு மரணத்தின் பின்பும் பரலோகத்தில் ஒரு சுதந்திரம் எங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. கண்களை மூடி ஜெபம் பண்ணோமா? ஆண்டவரே, மரணத்தின் பின்பாகவும் நம்பிக்கையை கொடுக்கும்படி நீர் மரித்து உயிரோடு எழுந்த தேவனாயிருக்கிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகர் இந்த கோவிந்தசாமியின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள, தங்களுடைய பாவங்களுக்கு பாவ மன்னிப்பை பெற்று நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள நீர் உதவும். உம்மை நம்புகிறவர்கள் கூட மற்றவர்களுக்கு இந்த நம்பிக்கையை பகிர்ந்து கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.